எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி மூக்கடலை வச்சு தொன்னை பிரியாணி தாங்க பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க, கருப்பு மூக்கடலை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கங்க. பசங்களுக்கு புரதச்சத்து நிறைந்த இது உணவுங்க. சுண்டலாக தான் நம்ம செஞ்சு தருவோம். மூக்கடலை சாதமாகவும் செய்வோம். இந்த மாதிரி வந்து தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. நல்லா ஊற வச்சிட்டிங்கன்னா சும்மா இப்படி இப்படி பண்ணாலே போதுங்க, தோல் உறிஞ்சிடும். நைட்டில் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டா காலையில் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. குக்கர் வச்சுருவோம். கேஸ் ஆன் பண்ணி இப்போ எண்ணெய் விட்டுருவோங்க. கடலெண்ணெய் விட்டுருங்க. கொஞ்சம் நெய் சேர்த்துப்போங்க. அது கூடவே எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ மசாலா ஐட்டங்க ரெண்டு ஏலக்காய், பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு, கொஞ்சம் சோம்பு சேர்த்துப்போங்க. வெங்காயம் ரெண்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துருவோம். நல்லா செவந்து வரட்டங்க, வதக்கி கொடுங்க. இப்போ புதினா, கொத்தமல்லி, ஒரு நாலு பச்சை மிளகாவை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. விழுது பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வர வரைக்கும் இதை அரைச்சி எடுத்துடலாங்க. நல்லா செவக்கட்டோங்க, செவந்து வரட்டும். பாருங்க, நல்லா அரைச்சிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா கோபுரமாக ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. தக்காளி ரெண்டு தக்காளி பழமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இது கூடவே கல் உப்பு சேர்த்துருவோங்க. நல்லா வதங்கட்டங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ மசாலாவை சேர்த்துருவோம். ஒரு டீஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடரும் பிரியாணி மசாலாவும் எடுத்துருக்காங்க. அரைச்ச புதினா கொத்தமல்லி இது சேர்த்துருவோங்க. விழுது சேர்த்துருங்க. தயிர் கொஞ்சம் சேர்த்துருவோங்க. பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேங்க. நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேன். இப்போ தண்ணி வடிச்சுக்கலாம். இந்த டம்ளரால் தாங்க ஒன்றரை டம்ளரு எடுத்திருக்கேன் அரிசி. இப்போ மூணு டம்ளர் தண்ணியை நம்ம சேர்த்துருவோங்க. பாருங்க, ரெண்டு மூணு டம்ளர் அரிசியை அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சு வச்சுருங்க. அப்போ தான் நல்லா வருங்க. இப்போ தண்ணியை சேர்த்துருவோங்க. மூணு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டோங்க. இப்போ வந்து மூக்கடலையே சேர்த்துருவோங்க. அது கூடவே நம்ம உரிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மூக்கடலையே சேர்த்துருவோம். இது சீக்கிரமாக வெந்துருங்க நம்ம உரிச்சி போடுறதுனால. கொதிச்சிருச்சுங்க. இப்போ அரிசியை சேர்த்துருவோங்க.
நல்லா கலந்து கொடுங்க. முக்கால் வாசி நல்லா தண்ணி வத்தின பிறகு வெயிட் போடுவோங்க. முக்கால் வாசி தண்ணி வத்திருச்சு பாருங்க. இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுருவோங்க. புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியாது, நான் எப்பவுமே வந்து முக்கால்வாசி த லேயர் தண்ணி வத்தின பிறகு தான் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஒரே ஒரு விசில் வச்சு விட்டுடுவாங்க. ஆஃப் பண்ணி விட்டுட்டோம்னா பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் சூப்பராக உதிரு உதிராக பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. கேஸ் வந்து சிம்மில் வச்சுட்டேன். இப்போ பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டங்க. அப்புறமா நம்ம பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இதெல்லாம் சூடுலாம் போன பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. சூப்பராக பாருங்கள், உதிரு உதிராக வந்துருச்சு. மூக்கடலையும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இருங்க உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி மாவு போல் வெந்துருச்சு. அடியெலாம் பிடிக்காதுங்க. சூப்பரான தொன்னை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.